Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
இன்னைய தேதிக்கு இந்த ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய வினோதமான சம்பவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் ஒரு ஒரே ஒரு வாக்கியத்தில் I love பாகிஸ்தான்னோ, இன்னொரு பக்கம் மோடி ஒரு சிறந்த நபர்னோ, இந்த இருவேறு மாறுபட்ட கருத்துக்களை ஒரு உலக தலைவரால் ஒரே நேரத்தில் சொல்ல முடியும்னா அது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்னால மட்டும்தான் முடியும். இன்னைக்கு விடிஞ்சா இன்னைக்கு என்ன ஒரு சர்ச்சையான பேச்சு பேச போறாரோ, என்ன ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர்கிட்ட இருந்து வெளியில வரப்போதோ, இல்லை வேற ஏதாவது முக்கியமான டெசிஷன், சர்ச்சைக்குரிய டெசிஷன் எடுப்பாரோ, இந்த மாதிரி உலகத்தை ஒரு பதற்றத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இன்னொரு பக்கம் தான் அமைதியை விரும்புபவன் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தையும் முன்னிறுத்துவதற்கு ரொம்பவே பிரயத்தனப்பட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் நடந்திருக்கிறது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பாகிஸ்தானின் ராணுவ தளபதியான அசிம் முனீர் இடையேயான விருந்து. இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில நடந்திருக்கு இந்த விருந்து. இதுல பாகிஸ்தான் நாட்டோட பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இருக்கும்போது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியோட பிரமுகர் இருக்கும்போது, ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கும்போது, ஒரு ராணுவ தளபதிக்கு இன்னொரு நாட்டோட ஒரு அபிஷியலான ஒரு விருந்துக்கு ஏன் கூப்பிட்டு உட்கார வைக்கணும் அப்படின்றது தான் தற்பொழுது உலக அளவில் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் எழுப்பக்கூடிய பிரதான கேள்வியா இருக்கு. இந்த விருந்துக்கு பின்னாடி என்ன இருக்கு, இந்த விருந்து எதனால் இப்ப சர்ச்சைக்குரிய பொருளாக மாறி இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் நம் முன் எழுந்திருக்கக்கூடிய கேள்விகள். ஷபாஸ் ஷெரீப் அப்ப வந்து வெறும் பொம்மை பிரதமர் தானா? அப்ப பாகிஸ்தானுக்கு இப்ப உச்சபட்ச ஒரு தலைவர்னா அது அசிம் முனீர் மட்டும்தானா? ராணுவ தளபதி தான் அந்த நாட்டுக்கு மறுபடியும் தலைமை பொறுப்புல இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இது எழுப்புது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பர்வேஸ் முஷரஃப் மாதிரியான ஆட்களுக்கும் வெள்ளை மாளிகையில விருந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனா அவங்க அபிஷியலா அதிகாரம் அவங்க கைக்கு போயிடுச்சு அந்த விருதுல அவங்க உட்காரும் போது. ஆனா இப்பவும் அசிம் முனீரை பொறுத்த வரைக்கும் இவர் அதிகாரத்தை கைப்பற்றவில்லை, அங்க அரசுக்கு கீழே ஒரு பொறுப்புல இருக்கார், ராணுவ தளபதி அப்படின்ற ஒரு பொறுப்புல இருக்கார், chief of the army staff அப்படின்ற ஒரு பொறுப்பு. அப்படி இருக்கும்போது ஏன் அமெரிக்கா அவரை விருந்துக்கு கூப்பிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி இங்க எழுது. இதுக்கு பதிலாக ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்னு, மேற்காசியாவில் நிலவக்கூடிய பதற்றம், இன்னொன்னு தெற்காசியாவில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சர்ச்சை. மேற்காசியா அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போயிட்டு இருக்கக்கூடிய சர்ச்சை. தெற்காசியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான், இந்தியா, வங்கதேசம் இந்த பகுதியில் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை. இந்த சர்ச்சைகளுக்கு நடுவில் தான் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா இங்க தெற்காசியாவுக்கும் மேற்காசியாவுக்கும் காமனான ஒரு நாடு அங்க இருக்குது அப்படின்னா அது பாகிஸ்தான் தான். ஏன்னா பாகிஸ்தான் எந்த எல்லையை ஒட்டி இருக்கிறது? ஈரான் நாட்டை ஒட்டி இருக்கிறது. ஸோ இந்த சந்திப்பு பத்தி டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறாரு. அப்போதான் I love பாகிஸ்தான் அப்படின்னு சொல்றாரு. கேட்கவே ரொம்ப ரொம்ப ஆடா இருந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்னே நாம சொல்லலாம். ஏன்னா போன ஆட்சியின் போது இதே ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் தான் தீவிரவாதத்திற்கு வந்து துணை புரிவதாகவும் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் தருவதாகவும் பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன் வச்சார். அதே டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு பாகிஸ்தானை I love யூன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு நிலைமை சர்வதேச அரங்கில் மாறி இருக்கிறது. இது வந்து எதற்காக இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு பார்க்கும்போது, பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு நன்றி தெரிவிக்க விரும்பினேன், அதுக்காக தான் இந்த விருந்துன்னு ட்ரம்ப் ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்திருக்காரு. எதுக்காக நன்றி தெரிவிக்க விரும்பினீங்க?
தெற்காசியால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பதற்றம் ஏற்பட்ட போது நாங்க அமெரிக்கா தரப்புல இருந்து நான் தான் பேசி உங்க ரெண்டு நாட்டுக்கும் இடையே போரை இப்போ நீங்க நிறுத்தலைன்னா, பதற்றத்தை நிறுத்தலைன்னா நான் வந்து வர்த்தகத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறுத்தினாங்க. இந்த பக்கம் மோடி எவ்வளவு முக்கியமான தலைவரோ, இந்த பக்கம் வந்து அசீம் முனீரும் ஒரு முக்கியமான நபர். என்னோட பேச்சு கேட்டு இங்க வந்து போரும் நின்னுடுச்சு. இதுக்காக ராணுவ தளபதிக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புறேன். இல்லைன்னா இது வந்து ஒரு நியூக்ளியர் வாரா மாறி இருக்கும், அணு ஆயுத போரா மாறி இருக்கும் அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இந்த நிலையில அசீம் முனீரும் பதிலுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்னன்னா, டிரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தூபத்தை போட்டு விட்டிருக்காரு அசிம் முனீர். ஸோ அமெரிக்காவுடைய இந்த இத்தனை முயற்சிகளும், குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப்போட இந்த இத்தனை முயற்சிகளும் எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதிலாக தான் அசிம் முனீரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலையில அமெரிக்கா இப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்தியா மீண்டும் மீண்டும் அமெரிக்காவோட மத்தியஸ்த முயற்சிகள், இந்த போர் நிறுத்தினதுக்கு நாங்க தான் காரணம்னு அவங்க சொல்ற கிளைம்ஸ் இதெல்லாம் நிரா நிராகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். தொலைபேசி வாயிலாக பிரதமர் மோடி நேற்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போட பேசின போதும் கூட இந்த மத்தியஸ்த முயற்சிகள் தொடர்பாக தனது வலிமையான கருத்துக்களையும் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. இது இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுக்கிடையே பேசி எடுக்கப்பட்ட முடிவு, இதில் மூன்றாம் நாட்டுக்கு இடமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்தியா தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்தாலும் ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதுக்கு வந்து கிரெடிட் எடுத்துக்கிறாரு, அதுக்கு பாகிஸ்தான் ஆதரவும் தெரிவிக்குது. ஸோ இந்த ட்ரம்ப் அசிம் முனீர் சந்திப்பு, இந்த விருந்து, இதெல்லாம் நோபல் பரிசுக்கான வெற்று முயற்சியின் ஒரு பகுதியா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க பிரதானமாகுது. இப்போ எப்படி ஒபாமா வந்து அமெரிக்க அதிபராக இரண்டு முறை இருந்தார் அப்படின்றத தாண்டி நோபல் அமைதிக்கான நோபல் பரிசெல்லாம் வாங்கியிருக்காரு, ஒரு லெகசியை விட்டுட்டு போயிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப்பும் தனக்கு பின்னாடி ஒரு லெகசியை விட்டுட்டு போகணும் அப்படின்றதுக்கான முயற்சியா தான் இந்த போரை நிறுத்தினேன்னு, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போரை நிறுத்தினேன்னு ஒரு கிரெடிட் எடுக்க விரும்புகிறார், ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையேயான போரை நிறுத்த போறேன்னு ஒரு கிரெடிட் எடுக்க முயற்சி பண்றார். இந்த முயற்சிகள்லாம் நோபல் அமைதி பரிசை பெறுவதற்கான முயற்சிகள் என்றுதான் பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் அசிம் முனீரோட இந்த சந்திப்பு ஈரானுக்கு எதிராக பாகிஸ்தானை பகடைக்காயாக மாற்றும் ஒரு முயற்சியா அப்படின்ற ஒரு கேள்வியும் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் எழுப்பியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரானுடைய ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் இருக்கு, அப்படியே இந்த பக்கம் வந்தால் பாகிஸ்தான் இருக்கு. ஸோ ஈரானுக்கு எதிராக ஒருவேளை ராஜதந்திர ராஜாங்க முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடையும் போது இங்க பாகிஸ்தான்ல இருந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்த முடியுமா அப்படின்ற ஒரு பகடைக்காயாகத்தான் பயன்படுத்த அமெரிக்கா முனைகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இது எழுப்பியிருக்கிறது. ஸோ இந்த நிலையில இஸ்லாமிய நாடுகள் ஒரு விஷயம் இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் ஒற்றுமை நிலையை கடைபிடிக்கும் போது ஈரானுக்கு ஆதரவாகத்தான் பாகிஸ்தானியர்கள் சமூக ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த லாபிங்னால அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை, ஈரானுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை பாகிஸ்தான் எடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுது. ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் நிலம் பயன்படுத்தப்படுமா என்ற ஒரு கேள்வியும் இங்க வலுவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் சீனாவோடு மிக நெருக்கமாக இருக்கும் பாகிஸ்தானை கொஞ்சம் தூரப்படுத்துவதற்கான ட்ரம்ப்புடைய ஒரு முயற்சியா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழாம இல்லை. ஸோ ஒரே ஒரு விருந்து தான், அதில் ரெண்டு பேர் சந்திச்சிருக்காங்க, ட்ரம்ப் அசிம் முனீர். அதை சுத்தி இவ்வளவு பின்னல்கள் சர்வதேச அரசியல் களத்தில் பல்வேறு டெஃபினிஷன்ஸும் தியரிஸும் போய்கிட்டே இருக்கு. இதற்கான பதிலெல்லாம் நமக்கு வரும் நாட்களில் தான் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்தியா ரொம்பவே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கு நடக்கக்கூடிய இந்த சந்திப்புகள், அதில் பேசக்கூடிய பேச்சுகள், இதை பற்றியெல்லாம். ஸோ இந்தியா எப்பொழுதும் ஆயத்தமாக தான் இருக்கிறது என்பதையும் நாம் இங்கே குறிப்பிட வேண்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.